முன்பொரு காலத்துல திம்மாபுரம்ங்கிற ஊர்ல ஒரு ஈ இருந்துச்சு. அந்த ஈக்கு ஞாபக மறதி ரொம்ப ஜாஸ்தி. ஒரு நாள் அந்த ஈ தன்னோட பேரை மறந்துருச்சு. அதனால ஊர்ல எல்லார் வீட்டுக்கும் போய் என் பேரு என்ன அப்படின்னு கேக்கறதுக்கு ஆரம்பிச்சுது. கொஞ்ச பேரு,
கதை சொல்ற பெரியம்மாவுக்கு எல்லாமே தெரியும், நீ அவங்க கிட்ட போய் உன் பேரை கேளு
அப்படின்னு சொன்னாங்க. உடனே அது அந்த பெரியம்மா கிட்ட போச்சு. பெரியம்மா பெரியம்மா, என்னோட பேரு திடீர்னு எனக்கு மறந்துருச்சு, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்றீங்களா அப்படின்னு கேட்டுச்சு.
ரொம்ப வயசாயிட்டதால எனக்கு நிறைய விஷயம் மறந்து போயிடுச்சு. எனக்கும் உன் பேரு ஞாபகம் இல்லம்மா. நீ போய் என் பையனை கேளு, அவன் கண்டிப்பா சொல்லுவான்
அப்படின்னு சொன்னாங்க கதை சொல்ற பெரியம்மா. அப்போ அந்த ஈ காட்டுல விறகு வெட்டிட்டு இருந்த அந்த பெரியம்மாவோட மகன் கிட்ட போய், ஐயா, என் பேரு திடீர்னு மறந்துருச்சு, எனக்கு ஞாபக மறதி இருக்கு, உங்களுக்கு என்னோட பேரு தெரிஞ்சா சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அவரு,
எனக்கு உன் பேரு தெரியாது. இந்த காட்டுல ஒரு மரம் இருக்கு, அங்க வாழற பறவைகள் கிட்ட போய் கேளு
அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்த ஈ அந்த மரத்து மேல வாழற பறவைகள் கிட்ட போச்சு. என் பேரு நான் மறந்து போயிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சா சொல்ல முடியுமா அப்படின்னு மெதுவா கேட்டுச்சு. அதுக்கு அந்த பறவைகள்,
எனக்கு உங்க பேரு தெரியல, நீங்க போய் தண்ணிய கேளுங்க
அப்படின்னு சொல்லுச்சு. உடனே ஈ அந்த தண்ணிக்கு போய் குளத்து தண்ணி கிட்ட, என்னோட பேரை நான் மறந்து போயிட்டேன், நிறைய பேரை கேட்டேன், யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு.
அடடே செல்லக்குட்டி, உன் பேரு எனக்கும் தெரியலையே. இதே குளத்துல இருக்கிற மீன்களை கேளு, அதுங்க கண்டிப்பா உன் பேரு சொல்லும்
அப்படின்னு சொல்லுச்சு தண்ணி. அப்போ அந்த ஈ தண்ணிக்குள்ள இருந்த மீன்கள் கிட்ட போய், காலையில நான் என்னோட பேரை மறந்து போயிட்டேன், கண்ணுல படுற எல்லார்கிட்டயும் என் பேரை கேக்குறேன், யாருக்குமே என் பேரு தெரியவே இல்ல, கொஞ்சம் என்னோட பேரு என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ தண்ணில இருந்த மீனு, யார் யார கேட்ட அப்படின்னு கேட்டுச்சு. கதை சொல்ற பெரியம்மா, அவங்களோட மகன், மரத்துல இருந்த பறவைகள், நீ இருக்கிற அந்த குளத்தோட தண்ணி, இந்த யாருக்குமே என் பேரு ஞாபகம் இல்ல, நீங்களாவது என்னோட பேரு என்னன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ அந்த தண்ணில இருந்த மீனு, எங்களுக்கு இந்த தண்ணி தான் உலகம், நாங்க வெளியிலயே வரமாட்டோம், அதனால எங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது, அதனால உன் பேரும் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிடுச்சு.
அப்படின்னா என் பேரை யார்கிட்ட கேட்டா தெரியும்? அதையாச்சும் சொல்லுங்களேன்
அப்படின்னு கேட்டுச்சு. நீ கேக்கறதுனால உனக்கு நான் சொல்றேன், இந்த நாட்டு மன்னருக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். அவர்கிட்ட போய் கேட்டேனா உன் பேர் என்னன்னு அவரே சொல்லுவார். அவர்கிட்ட முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லுச்சு தண்ணில இருந்த மீன். உடனே அந்த ஈ பறந்து போய்,
பிரபு, உங்களுக்கு தெரியாத விஷயம்னு ஒண்ணுமே இல்ல. எதிர்பாராத விதமா என் பேரை மறந்துட்டேன். அது என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா? அது ஞாபகம் வராம என் தலைய உடைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு மகாராஜா சிரிச்சுக்கிட்டு,
<laughs> உன் பெயர் எனக்கு எப்படி தெரியும்? நான் சவாரி செய்யும் குதிரையிடம் போய் கேள், அதுக்கு தெரியும்.
அப்படின்னு சொல்லிட்டாரு. யாரும் தன்னோட பேரை சொல்லாததால ஈக்கு ரொம்ப டென்ஷன் ஆச்சு. ஆனாலும் அது விடுற மாதிரி இல்ல. ராஜாவோட குதிரை கிட்ட போச்சு.
என் பேரை நான் மறந்து போயிட்டேன், அது என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா
அப்படின்னு கேட்டுச்சு.
நான் எப்பவும் குதிரை கூடத்துல தான் இருப்பேன். வெளி விஷயங்கள் எதுவும் எனக்கு தெரியாது. ஆனா நீ ஒரு வேலை செய், வெளியில சுத்திக்கிட்டு இருக்க கழுதைய போய் கேளு, அது கண்டிப்பா உன் பேரை சொல்லும்
அப்படின்னு சொல்லுச்சு. குதிரை சொன்னதை கேட்டு ஈக்கு கொஞ்சம் தெம்பு வந்துச்சு. கழுதைய தேடி பறந்து போச்சு.
கழுத மாமா, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். அத உன் ஒருத்தனால தான் பண்ண முடியும். நான் என் பேரை மறந்துட்டேன். என் பேர் என்னன்னு சொல்றியா
அப்படின்னு கேட்டுச்சு. வயல் வெளியில புல்ல தின்னுட்டு இருந்த கழுதைக்கு ஈ சொன்ன விஷயம் சிரிப்பு வந்துச்சு.
உனக்கு உன் பேரு தானே தெரியணும்
அப்படின்னு கத்துச்சு அந்த கழுத. அப்போ ஈ,
என்னோட பேரு அதேதான். கழுத மாமா, என் பேரை ஞாபகப்படுத்தினதுக்கு உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து பறந்து போயிடுச்சு ஈ.
ராஜு ஒரு என்ஜினியர். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சின்ன ஹெலிகாப்டர் செஞ்சான். அதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அது எவ்ளோ வெயிட்டான பொருளையும் தூக்கும். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணாலும் மக்கள் எல்லாரும் அவனை கேலி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராஜு மனசுக்குள்ள,
நம்ம இவ்ளோ கஷ்டப்பட்டாலும் ஏன் நமக்கு ஒரு நல்ல நேரமே பொறக்க மாட்டேங்குது? அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற யாருக்குமே என் திறமை என்னன்னு தெரியல
அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டான். அப்போ ராஜுவோட அம்மா அங்க வந்து, ராஜு, ஏன்பா இவ்ளோ சோகமா உட்கார்ந்திருக்க? உனக்கு இருக்கிற திறமைக்கு நிச்சயமா ஒரு நாள் உனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அம்மா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குடா. நீ எதுக்கும் பயப்படாத, கவலைப்படாத அப்படின்னு சொன்னாங்க. ராஜு அம்மா சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்ப ராஜுவோட அப்பா வந்து, இவனுக்கு எப்ப பார்த்தாலும் இப்படி சொல்லி சொல்லி நீதான் செல்லம் கொடுக்குற. இப்படியே போச்சுன்னா எந்த வேலையும் கத்துக்காம வெட்டியா சுத்திக்கிட்டே தான் இருப்பான். டேய், நான் சொல்றத கேட்டு ஏதாவது ஒரு வேலையில போய் சேரு. அப்பா, நீங்களும் மத்தவங்கள மாதிரியே பேசுறீங்களே. என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா நான் சாதிச்சு காட்டுவேன். நீங்க பாத்துட்டே இருங்க. அது மட்டும் இல்ல, என்ன வச்சு அம்மாவை நீங்க திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். வெளியில அவனோட ஃப்ரெண்டான ரவிய பார்த்து, என்னடா ராஜு, ஹெலிகாப்டர் தயார் பண்ணிட்டியா? அதுல நீ என்னை எப்ப உட்கார வச்சு கூட்டிட்டு போப் போற? அதுக்கு ராஜு, அதுல என்னடா இருக்கு, உனக்கு எப்ப வேணும்னாலும் அதுல கூட்டிட்டு போறேன். அது சரிடா ராஜு, நிறைய ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது. நீ செஞ்ச ஹெலிகாப்டரோட ஸ்பெஷல் என்ன? அப்ப ராஜு, இது நம்ம மூன்று விதமா பயன்படுத்தலாம். இதுக்கு சார்ஜ் போட்டு பயன்படுத்தலாம், இல்ல டீசல் போட்டும் பயன்படுத்தலாம், இல்லனா பேட்டரி ரிமோட்டோட உதவியால ஈஸியா யூஸ் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, மனுஷங்களோட உதவி இல்லாம வெறும் ரிமோட் கண்ட்ரோல்லயே இதை நம்ம ஆபரேட் பண்ணலாம். அத கேட்டு ரவி ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவன்கிட்ட, நிஜமா நீ ஒரு திறமைசாலிடா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த உலகமே உன் திறமைய பாராட்டும்டா அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டான். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. எதிர்பாராத விதமா அந்த கிராமத்துக்குள்ள ஒரு புலி வந்து மக்கள் எல்லாரையும் துரத்துச்சு. மக்கள் எல்லாம் பயந்து தெரிச்சு ஓடினாங்க. ராஜுவோட அம்மா ராஜு கிட்ட, ராஜு வெளியில அதிகமா சுத்தாதப்பா, நம்ம ஊருக்கு ஒரு புலி வந்திருக்கு. வெளியில யாரையாவது அது பாத்துச்சுன்னா உடனே கொன்னு போட்டுருது. ஃபாரஸ்ட் ஆபீசருக்கு கால் பண்ணா அவங்க உடனே வந்து அதை புடிச்சிட்டு போயிடுவாங்களேமா. அதுக்கு அவனோட அப்பா, உன் அறிவு வேற யாருக்குமே வராதா? எப்பவோ அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணியாச்சு, ஆனா அவங்கெல்லாம் இங்க வரணும்ல அப்படின்னு சொன்னாரு. அந்த புலி தொடர்ந்து எல்லாரையும் கொன்னுக்கிட்டே இருந்துச்சு. அப்ப ராஜுக்கு ஒரு ஆலோசனை வந்தது. எப்படியாவது அந்த புலிய ஊரை விட்டு துரத்தணும்னு, மக்கள் எல்லாரையும் காப்பாத்தணும்னு நினைச்சான். அந்த புலி எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே ரிமோட்டோட உதவியால அந்த ஹெலிகாப்டரை புலி இருக்கிற இடத்துக்கு அனுப்பி வச்சான். ஹெலிகாப்டர்ல பறந்த ஃபேனை பார்த்து அந்த புலி பயந்து போய் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி ராஜுவோட ஹெலிகாப்டர் உதவியால அந்த புலிய காட்டு வரைக்கும் துரத்துக்கிட்டே போனான். மக்கள் எல்லாரும், இவ்ளோ நாள் உன் திறமை என்னன்றது தெரியல, இன்னைக்கு நீ செஞ்ச உதவியால உன் திறமை என்னங்கிறது ஊர் மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு அவ செஞ்ச வேலைக்கு அவனை பாராட்டி எல்லாரும் புகழ்ந்து தள்ளுனாங்க. தன்னோட சொந்த ஊர் மக்கள் எல்லாரையும் காப்பாத்துன ராஜுவ பத்தியும் அவனோட தயாரிப்பான ஹெலிகாப்டர் பத்தியும் எல்லா நியூஸ் பேப்பர்லயும் வந்துச்சு. அத பத்தி தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பெரிய கம்பெனி ஓனர் ராஜுவோட வீட்டுக்கே வந்து ராஜு கிட்ட, சார், உங்களை பத்தி நான் பேப்பர்ல படிச்சேன். நீங்க செஞ்ச மினி ஹெலிகாப்டர் பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்க கம்பெனில உங்களுக்கு ஜாப் ஆஃபர் பண்ணலான்னு நானே நேரடியா வந்திருக்கேன். நீங்க எப்ப வேணா எங்க கம்பெனில வந்து ஜாயின் பண்ணலாம். இந்தாங்க, இதுதான் என் அட்ரஸ் அப்படின்னு அவரோட கம்பெனி அட்ரஸ கொடுத்தாரு. அப்ப ராஜு சரி சார், கண்டிப்பா நான் வரேன். அப்படின்னு சொன்னதும் அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அத பார்த்த ராஜுவோட அம்மா அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ராஜுவோட அப்பா, ராஜு, நீ சொன்னத சாதிச்சிட்ட. உன்னை என்னோட மகன்னு சொல்லவே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இவ்ளோ நாள் நான் உன்னை திட்டினதுக்கு என்ன மன்னிச்சிருடா. அப்போ ராஜு, அப்பா, நீங்க என்ன என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? நான் உங்க பையன். என்ன திட்ட எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு. அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு அம்மா அப்பா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்க உங்கள ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கணும். அது கிடைக்கலன்னா அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க கூடாது.